ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். விழித்திருக்கும் வாழ்க்கை என்கிற தலைப்பின் கீழாக இந்த செய்தியை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அதாவது உடைந்து கிடக்கின்ற இந்த கிறிஸ்தவ உலகத்தில் ஒரு உன்னதமான வாழ்க்கை வாழ்கிறதற்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளையும் இந்த ரெண்டாவது கடிதத்திலே பேதுரு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதல் ஒன்று ஒன்றாம் அதிகாரம் முதல் ஐந்து வசனங்களிலே தேவ பக்தியுள்ள வாழ்க்கை, அதாவது தேவ பக்திக்கு தேவையான யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்து இந்த உலகத்தின் ஈர்ப்புகளிலிருந்து நம்மை விடுதலை செய்து தேவ சித்தம் செய்கிறவர்களாக அது நம்மை மாற்றுகிறது என்கிற காரியத்தை கற்றுக் கொடுத்தார். வேதாகமத்தின் மீதான பற்றுள்ள ஒரு வாழ்க்கையை குறித்து அதே ஒன்றாவது அதிகாரத்தில் பதினாறிலிருந்து இருபத்தி ஒன்று வரையிலும் நம் கைகளிலே தவழ்கின்ற வேதமானது மனிதர்களினால அது எழுதப்பட்டது அல்ல, பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவியினாலே அவர்கள் எழுதப்பட்டு பேசினார்கள். இது இதனுடைய தோற்றம் இங்கே இல்லை, ஆண்டவருடைய மூச்சு மொழியாக அது நடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய தேவனுடைய அவருடைய சித்தத்தை மனதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கிறபடினாலே இரவும் பகலும் அதை தியானித்து அதன் மேலே பற்றுதலாய் இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். இரண்டாவது அதிகாரத்தில் முதல் அதிகாரத்திலும் பொய் போதனைகளுக்கு எச்சரிக்கை உள்ள ஒரு வாழ்க்கை, களைகளை தேவனே அனுமதிக்கிறார், ஆகவே கள்ள போதனைகளுக்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். இந்த மூன்றாவது அதிகாரத்தில் விழித்திருக்கக்கூடிய வாழ்க்கையை குறித்து பேதுரு பேசுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இரண்டாம் நிருபத்தை இப்பொழுது உங்களுக்கு எழுதுகிறேன். பரிசுத்த தீர்க்கதரிசிகளினால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும், அதாவது பழைய ஏற்பாட்டை குறிப்பிடுகிறார். எப்படி முதல் நிருபத்திலே அவர் எழுதும் பொழுது பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் எல்லாம் Jesus Christ வினுடைய வருகையை முன்னறிவித்தார்களோ, அவர்கள் நாட்களிலே Jesus Christ வரவில்லை, அவர்கள் நமக்காகத்தான் முன்னறிவித்தார்கள் என்று சொல்லி அந்த ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரையிலும் பேசினாரோ அதே காரியத்தை இங்கே நினைப்பூட்டுகிறார். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும், அதாவது பழைய ஏற்பாட்டையும், இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நாங்கள் Jesus Christ வினிடத்திலிருந்து கற்றுக்கொண்டோமே, அதை இப்பொழுது உங்களுக்கு போதிக்கிறோமே, அந்த கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுதுகிறேன் என்று இங்கே பேதுரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். கடைசி நாட்கள் என்று சொல்லி இங்கே பேதுரு ஒரு காரியத்தை விழிப்புடன் இருப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறார்.
இந்த கடைசி நாட்கள் என்பது வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேலர்களுடைய தொடர்பிலும் நம்முடைய சபையின் தொடர்பிலும் இவைகள் வருகிறதை நாம் காண முடிகிறது. இஸ்ரவேலின் தொடர்பில் என்று சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகைக்கு பின்பாக இந்த பூமியிலே மூன்றரை வருடங்கள் உபத்திரவ காலம், அதற்கு பின்பு மகா உபத்திரவ காலம், அதன் பின்பாக இயேசு கிறிஸ்துவினுடைய பகிரங்கமான ஒரு வருகை, அதன் பின்பாக சாத்தானை கட்டி அவனை பாதாளத்தில் வைத்துவிட்டு ஆயிரம் வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொற்கால ஆட்சியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமை மையமாக கொண்டு இந்த பூமியிலே அவர் நடத்துவார் என்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொண்டோம். இது இஸ்ரவேலர்களுடைய அந்த காரியங்களை பார்க்கும் பொழுது கடைசி நாட்களில் யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள், அதே போல அநேக அடையாளங்கள், அநேக வாதைகள் நடக்கக்கூடிய காரியங்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், ஜனங்களுக்கு விரோதமாக ஜனங்கள், ராஜ்யங்களுக்கு விரோதமாக ராஜ்யங்கள், இது இஸ்ரவேலின் தொடர்பிலே வரக்கூடிய கடைசி நாட்களுக்கு அடையாளங்களாக அவைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் ரகசிய வருகைக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்ன? விசுவாச இழப்பு தான் அது நடக்கும். அதைத்தான் இவர் சொல்லுகிறார், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து, அதாவது சபையினுடைய அந்த கிருபையின் காலம் முடிவடைகிற அந்த நேரம் எப்போ அப்படின்னு சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியும் என்றால், கடைசி நாட்களில் பரியாசக்காரர்கள் நிறைய வந்துருவாங்க. கிருபையின் கால அந்த முடிவில் தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து, இது சபையின் தொடர்புல இங்கே பேதுரு குறிப்பிடுகிறார். இந்த கடைசி நாட்கள் என்பது இங்கே அந்த அவர்கள் ஏளனம் பண்ணுகிற அந்த நாட்களில் இருந்து கிருபையின் காலம் முடிவடைந்து நாம் ஆண்டவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கு பின்பாக அந்த உபத்திரவ காலங்கள் பூமியிலே நடந்து ஆயிரம் வருட அரசாட்சி முடிந்து நியாய தீர்ப்பு வரையிலும் பூமிகள் அந்த வானம் வானம் அது அகன்று போய் பூமி எல்லாம் வெந்து உருகி போய் அதற்கு பின்பாக ஒரு நியாய தீர்ப்பு நடக்கிறதே, அது வரையிலும் இங்கே கடைசி நாட்கள் என்றே இங்கே பேதுரு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. கிருபையின் கால முடிவை குறித்து தான் கடைசி நாட்கள் என்று சொல்லுகிறார். அந்த நேரத்தில் பரியாசக்காரர்கள் அவர்கள் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து, அவங்களுக்கு பரிசுத்தமாக வாழ்றதுக்கு அவங்களால முடியல, அவங்களுக்கு அதை பரிசுத்தமாய் வெளிச்சத்தில் வாழ்கிறதற்கு அவர்களுக்கு முடியல. ஆனால் வாழ்கிறவர்களை பார்த்துட்டு அவங்க பாவத்திலேயே நிலைத்திருந்து கொண்டு சொல்வார்கள், அவர் வருவார்னு சொன்னாங்களே, அந்த வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருக்கிற விதமாகவே இருக்கிறதே என்று சொல்வார்கள். அதாவது பூமி உண்டாக்கப்பட்ட மாதிரியே தான் இருக்குது. காலையிலே சூரியன் உதிக்குது, மாலையில மறையுது. எல்லா காரியங்களும் மக்கள் எல்லாம் பிஸியாக இருக்கிறாங்க. அவங்க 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 வேலைகளை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒருத்தர் தானே இயேசு வருகிறார் இயேசு வருகிறார்னு சொல்றீங்க. அது எங்கே இவ்வளோ காலம் ஆகி போச்சு, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ம ஆகி போச்சேன்னு சொல்லி அவர்கள் அத்தனையா ஏளனம் பண்ணுவார்கள். அப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம் கிருபையின் காலத்தினுடைய முடிவிலே நாம் இருக்கிறோம் என்பது. அதை இந்த நாட்களிலே நாம் தெளிவாக உணர முடிகிறது. பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் உலகத்தினின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயினவென்பதையும் அப்பொழுது இருந்த உலகம் ஜலப்பிரயாணத்தினாலே அழிந்ததென்பதை மனதார அறியாமல் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆலோசனை சொல்கிறார். கடைசி நாட்களில் கிருபையின் கால முடிவில் எலும்பு அவங்க பாவத்திலேயே நிலைத்திருந்து கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளை பரியாசம் செய்கிற ஜனங்களுக்கு இங்கே பேதுரு பதில் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? பூமி முதல்ல ஒரு வாட்டி தோன்றின, அப்பொழுது இருந்த உலகம் ஜல பிரயாணத்தினாலே அழிந்து போனது என்பதை நீங்க அறியலையா? அதற்கான ஆதாரங்கள் இன்று இருக்கிறது. அரராத் மலையில அந்த உடைந்த பேழையினுடைய பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைக்கும் அறிவியலினால் அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலேயே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது என்று இங்கே அவர்களுக்கு பதில் சொல்லுகிறார். இப்பொழுது வானமும் இருக்குது, பூமியும் இருக்குது. இது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்குது. ஒரு விசை அது ஜலத்தினால அழிக்கப்பட்டது. நோவாவின் காலத்துல எட்டு பேர் மட்டும்தானே காக்கப்பட்டாங்க. அது ஜலத்தினால் முற்றிலுமாய் அழிந்ததே. இப்பொழுது இது அக்கினிக்காக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரையிலும், இப்பொழுது அவர்கள் நியாயம் தீர்க்கப்படல, ஒரு நாளுக்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அழிந்து போகிற நாள் வரைக்குமாக இந்த வானமும் பூமியும் காக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறதென்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். சங்கீதத்திலிருந்து இதை எடுத்து பேசுகிறார். சங்கீதம் தொண்ணூறு நாலுல, உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமமும் போலவும் இருக்கிறது என்கிற வார்த்தையை எடுத்து இங்கே பேதுரு வைக்கிறதை பார்க்கிறோம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவனும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நீடிய, அதாவது நம்மில் நீடிய பொறுமை உள்ளவராக அவர் இருக்கிறார். அதாவது ஒருவேளை கடைசி நாட்களில் நாம் வந்திருக்கிறோம், அநேக பரியாசக்காரர்கள் எழும்பிவிட்டார்கள். இந்த கிருபையின் கால முடிவு நமக்கு ரெண்டு விதங்களிலே வர முடியும். ஒன்று, நம்முடைய வாழ்க்கையில அடுத்த நிமிடம் நமக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது, நம்முடைய ஆயுசு நாட்கள் எத்தனை என்று தெரியாது, நாம் எப்போ எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று தெரியாது. அதோட நம்முடைய எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டோம்னா நம்ம கிருபையின் காலம் முடிஞ்சிருச்சு. நாம் மரித்த பின்பாக இந்த மனம் திரும்புங்கள் என்கிற செய்தியை கேட்க போறதில்லை. இல்லை என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய வருகை, சாயங்காலத்திலோ மத்தியானத்திலோ சேவல் கூவுகிற வேளையிலோ எப்போதுனாலும் அது நடக்கலாம். திருடன் வருகிற விதமாய் அது இருக்குமே. ஆகவே நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். நமக்காக தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவன் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மை நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். இதுல இருந்து ஒரு பெரிய கேப்பு. அதுக்கப்புறம் ஆண்டவருடைய அந்த மத்திய ஆகாயத்தில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் அவர் வெளிப்படும் பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக மேகங்களிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு கூட என்றென்றைக்கும் அங்கே நாம் வாழுவோம். அதற்கு பின்பாக இந்த பூமியில மூன்றரை வருடங்கள் உபத்திரவ காலம், மூன்றரை வருடங்கள் மகா உபத்திரவ காலம். அதற்கு பின்பாக பூமி கொஞ்சம் சீரமைக்கப்பட்டு ஆண்டவர் ஆயிரம் வருட அரசாட்சிகளை செய்வார். அதற்கு பின்பாக ஆண்டவருடைய திரும்ப சத்துருகளோடு கூட பாதாளத்தில் கட்டப்பட்ட சத்துரு விடுதலையாகி பூமியில் உள்ள ஜனங்களை சேர்த்து கொண்டு ஆண்டவரிடத்தில் மிகப்பெரிய ஒரு யுத்தம் ஒன்று நடத்துவானே. அந்த யுத்தத்தில் ஆண்டவர் தன்னுடைய வாயின் சுவாசத்தினால் அவனை அழித்து அவனை நரகத்தில் தள்ளின பின்புதான் வானம் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதிலே உள்ள கிரியைகள் எல்லாம் எரிந்து அழிந்து போகும். அங்கே வெள்ளை சிங்காசனம் தெரிகிற அளவிற்கு இந்த காரியங்கள் உண்டாகும். ஆண்டவர் அங்கே இருந்து நியாயம் தீர்ப்பார். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கடைசி நாட்கள் என்பதை வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு வரையிலும் இங்கே பேதுரு எடுத்து எழுதுகிறதை பார்க்கிறோம். வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூமி வெந்து உருகி போகும் என்று சொன்னால் இது ரகசிய வருகைக்கு பின்பாக ஏழு வருட உபத்திரவங்கள் இந்த பூமியிலே அந்த சிப்பை மாட்டிக்கொண்டு விற்கவும் கொள்ளவும் சத்ருவனுடைய ஆளுகை நடக்குமே. அதற்கும் பின்பாக ஆயிரம் வருட அரசாட்சிக்கும் பின்பாக இந்த வானங்கள் விலகி பூமிகள் வெந்து போகிற நாட்கள் வரும். இங்கே அதற்கு பின்புதான் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பிலே பூமி தன்னிடத்தில் மரித்தவர்களை, சமுத்திரம் தன்னிடத்தில் மரித்தவர்களை, மரணமும் பாதாளமும் தன்னிடத்தில் மரித்தவர்களை ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். ஆண்டவரோடு கூட பிரியமாய் வாழ்ந்தவர்கள் என்றென்றைக்கும் ஆண்டவரோட பிரியமில்லாமல் வாழ்ந்தவங்க நரகத்துக்கும், ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்தவர் ஆண்டவரோடு கூட என்றென்றைக்கும் வாழ்கிற ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்கள். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். அதுவரையிலும் இங்கே பேதுரு எடுத்து எழுதுகிறார், கடைசி நாட்கள் என்பது அவருடைய ரகசிய வருகையிலிருந்து தொடங்கி புதிய வானம் புதிய பூமி எப்படி ஏசாயா சொல்லி முடிக்கிறார் அந்த காரியங்கள் வரையிலும் எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். விழித்திருப்பதற்கான எச்சரிப்பை இங்கே தொடங்குகிறார். கடைசி நாட்களில் இருக்கிறோம். ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு முடிவடையலாம், இல்லைன்னா ஆண்டவர் மத்திய ஆண்டவர் மத்திய ஆகாயத்தில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோட பிரதான தூதனுடைய சத்தத்தோட தேவ எக்காலத்தோட இறங்கி வரலாம். ரெண்டு பேர் அவங்க படுக்கையில் இருப்பாங்க, ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார் என்று சொன்னாரே. இரண்டு பேர் வயல்களில் வேலை செய்வார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கையை கைவிடப்படுவார். ரெண்டு பேர் மாவரைப்பார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார் என்று சொன்னாரே. அந்த காரியங்களைத்தான் ரகசிய வருகை என்று சொல்லுகிறோம். அந்த காரியங்களை வர காத்திருக்கக்கூடிய நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சன்னதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். வர்றதுக்கு தாமதிக்கிறாரா? ஆண்டவரே, எனக்கு இன்னும் ஆயுசுனால கூட்டி கொடுத்துருக்கிறீங்களா? இன்னும் நான் பின் திருந்த வேண்டிய காரியங்களில், இன்னும் நான் சரி செய்ய வேண்டிய காரியங்களில் உம்மோடு கூட நான் ஒப்புரவாக வேண்டும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்தில் மனம் திரும்ப வேண்டும். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாயிருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். பவுல் எழுதியிருக்கிறது கொஞ்சம் ஆழமா அவர் எழுதியிருக்கிறதுனால வேத புரட்டர்கள் அதை புரட்டிலாம் பேசுறாங்க. ஆதலால் பிரியமானவைகளை இவைகள் முன்னமே உங்கள் நீங்கள் அறிந்திருக்கிறபடியினால், கடைசி நாட்கள் என்பதை நீங்கள் அறிஞ்சிட்டீங்க. அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்தில் நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருந்து, கள்ள போதனைகளில் நீங்கள் இழுக்கப்பட்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாம விழித்திருக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மறுபடியும் எச்சரிக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய கர்த்தரும் இரட்சகருமாகிய Jesus Christ வின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கர்த்தராகிய Jesus Christ வின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும், ஆண்டவராகிய Jesus Christ வை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லி பவுல் சொன்னது போல ஒவ்வொரு நாளும் Jesus Christ வின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளர்ந்து விழித்திருப்போம். ஆண்டவருடைய ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்டு என்றென்றைக்கும் அவரோடு கூட வாழுகிற பாக்கியத்தை பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.